ஆட்டுக்கால் சூப் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஆட்டுக்கால் சூப் செய்கிறதுக்கு ஒரு குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. கூடவே ஹோல் ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கோங்க. பட்டை, கிராம்பு, ஏலக்காய், மிளகு, சீரகம், சோம்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. கூடவே காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு அரைத்த விழுது சேர்த்துக்கோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கணும்னு தேவையில்லை, பாதி அளவுக்கு வதங்கினா போதும். இதில் ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துட்டு வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே நம்ம கழுவி வச்சுட்டுருக்கிற ஆட்டுக்காலை சேர்த்துக்கலாம். ஆட்டுக்காலை நல்லா ஒரு மூணு டைம் தண்ணி சேர்த்து நல்லா தேய்ச்சி கழுவிக்கோங்க. அப்போ தான் அந்த கறி வாடை போகும். ஆட்டுக்கால் நல்லா வேகிறதுக்கும் சூப்புக்கும் தேவையான அளவு தண்ணீர் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை டீஸ்பூன் மிளகு சீரகம் ரெண்டையும் பவுடர் பண்ணி வச்சுருக்கேன், அது ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. கூடவே சூப்புக்கு தேவையான அளவு உப்பு, வாசனைக்கு கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது குக்கர் மூடி ஒரு ஏழுலேருந்து எட்டு விசில் வரைக்கும் வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் ஆட்டுக்கால் நல்லா வேகும். குக்கர் மூடி இப்போ விசில் வச்சுக்கலாம். இப்போது ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்முடைய ஆட்டுக்கால் சூப்பு தயாராகிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். Thank you.